வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வைத்து இயக்கிய ஆஸ்தான இயக்குநர்களில் முக்கியமானவர் பீம்சிங். சிவாஜி கணேசன் பீம்சிங் நட்பும் அவர்கள் கூட்டணியில் உருவான அனைத்து திரைப்படங்களுக்கும் ரசிக மக்களிடையே காலத்தால் அழியாத சென்டிமெண்ட் குடும்ப சித்திரங்களாக விளங்கின. பீம்சிங் அவர்கள் சிவாஜி கணேசன் இடையே நட்பு பராசக்தி திரைப்படத்தில் இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு அவர்களுக்கு துணை இயக்குநர்களாக இருந்த அந்த காலத்திலேயே இருந்து நல்ல பழக்கமும் நட்பும் ஏற்பட்டது. பீம்சிங் அவர்கள் 1954ஆம் ஆண்டு கருணாநிதி வசனத்தில் எஸ்.எஸ். ராஜேந்திரன் நடிப்பில் வெளிவந்த அம்மையப்பன் படத்தின் மூலம் இயக்குநராக தடம் பதித்தார். நல்ல கதைக்களம் இருந்து அந்த திரைப்படம் திராவிட சித்தாந்த கருத்தியல் இருந்ததால் தோல்வியை தழுவியது. அதன் பிறகு திரையுலகில் பீம்சிங் அவர்கள் தோல்வி பட இயக்குனர் என்று அப்போது முத்திரை குத்தப்பட்டார். அதை வெளியோட்டமாக கண்டுகொண்ட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தான் நடிக்க இருந்த ராஜா ராணி படத்தில் இயக்குநராக பரிந்துரைத்தார். அதைத் தொடர்ந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பீம்சிங் கூட்டணியில் ராஜா ராணி முதல் பாதுகாப்பு வரை மொத்தம் 18 திரைப்படங்கள் உருவானது. சிவாஜி கணேசன் பீம்சிங் கூட்டணியானது 1958 முதல் 65 சாந்தி திரைப்படம் வரையிலும் இணை விரியாமல் இருந்தது. பதிபக்தி படத்தை இயக்கிய பீம்சிங் அவர்களுக்கு பாடல்களில் திருப்தி அடையவில்லை. அதற்கு ஒரே காரணம் அவரது அபிமானத்துக்கு உரிய பாடலாசிரியர் கவியரசர் கண்ணதாசன் அவர்களை அந்த படத்தில் உபயோகப்படுத்த பீம்சிங் தயாராக இருந்தும் படத்தின் தயாரிப்பாளர்கள் சிவாஜி கணேசன் கண்ணதாசன் சண்டையை மையப்படுத்தி அதில் கண்ணதாசனை தவிர்த்தார்கள் என்பதே காரணம். அதன் பிறகு அடுத்த ஆண்டான 1959ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் நடித்த மற்றொரு வித்தியாசமான பாகப்பிரிவினை படத்தின் தயாரிப்பாளர் வேலுமணி அவர்கள் பீம்சிங்கை படத்தின் இயக்குநராக முடிவு செய்தபோது இந்த திரைப்படத்தில் கண்ணதாசன் பாடல் எழுதுவதாக இருந்தால் மட்டுமே இந்த படத்தை நான் இயக்குவேன் என்று ஒரு பெரிய நிபந்தனையை வைத்தார். ஆனால் அப்போது தமிழ் திரையுலகில் சிவாஜி கணேசன் கண்ணதாசன் இடையேயான பகைமையை கண்டு பலரும் அவர்கள் இணைவை யாரும் பொருத்தி பார்க்கவில்லை. ஆனால் பீம்சிங் அவர்கள் இரண்டு திறமையாளர்களை ஒன்று சேர்க்க வேண்டும், அதாவது பிரிந்து போன இரண்டு நண்பர்களையும் சேர்க்கவே அவர் அந்த திரைப்படத்தின் வாயிலாக வைத்த நிபந்தனை. அதன் பிறகு ஒரு வழியாக பாகப்பிரிவினை படத்தின் மூலம் சிவாஜி கணேசன் கண்ணதாசன் நட்பு தொடர்வதற்கு ஏ பீம்சிங் அவர்களின் பங்கு அதிகமானது. அதன் பிறகு சிவாஜி கணேசன் கண்ணதாசன் விஸ்வநாதன் கூட்டணி தமிழ் சினிமாவை மீண்டும் 20 வருடங்களுக்கு கட்டி போட்டது. அதன் பிறகு சிவாஜி கணேசன் பீம்சிங் கூட்டணியில் தொடர் பா வரிசையில் வெளிவந்த அனைத்து திரைப்படங்களும் வெற்றி திரைப்படங்கள் தான். சாந்தி திரைப்படத்தில் யார் அந்த நிலவு பாடலில் சிவாஜி கணேசன் தனது இமேஜை அந்த பாடலில் சவாலாக கண்ணதாசன் விஸ்வநாதன் டிஎம்எஸ்ஐ பின்தள்ள வேண்டும் என்று எடுத்துக்கொண்டு 2-3 நாட்களில் சிவாஜி கணேசன் பாடலை நடித்துக் கொடுத்து திருப்தி அடைந்தாலும் இயக்குனர் பீம்சிங்க்கு சிறிது வருத்தம் இருந்தது. ஆனால் பீம்சிங் அவர்களுக்கு அந்த காலதாமதம் தன்னுடைய இயக்குனர் பணி ஒரு தடையாக இருப்பதாக மனதுக்குள் நினைக்க ஆரம்பித்தார்.
அதன் பிறகு பீம்சிங் அதை சிவாஜி கணேசனுடன் வெளிக்காட்டாமல் இந்தி திரைப்படங்களை இயக்குவதற்கு இந்தி சினிமா பக்கம் சென்று விட்டார். சிவாஜி கணேசன் அவர்களுக்கு 1965க்கு பிறகு பி. மாதவன், ஏ.சி. திருலோகச்சந்தர் என்ற இரண்டு ஆஸ்தான இயக்குநர்கள் வந்துவிட்டதால் அவர்கள் இமேஜில் சிவாஜி நடித்துக் கொண்டிருந்தாலும் பாலாடை படத்தில் ஏ. பீம்சிங் அவர்களை இயக்கித் தருமாறு கேட்டுக்கொண்டபடியே பீம்சிங் அவர்கள் ஒப்புக்கொண்டு படத்தை இயக்கித் தந்தார். பாலாடை திரைப்படம் பீம்சிங் அவர்களின் மற்ற படங்களைப் போல பிரபலம் ஆகவில்லை. இருந்தும் பாலாடை படத்தை பீம்சிங் அவர்கள் சிவாஜி கணேசன் வேண்டுகோளை ஏற்று இயக்கினார் என்ற பெயர் மட்டுமே இருந்தாலும் பீம்சிங்கின் இயக்கும் கைவண்ணம் அந்த படத்தில் கொஞ்சம் கூட இல்லை என்பதே நிதர்சனமான உண்மையாகும். இந்தி திரைப்படங்களை இயக்கிக் கொண்டிருந்த பீம்சிங் அவர்கள் அதன் பிறகு தமிழில் சிவாஜி கணேசன் மற்றும் தேவிகாவை வைத்து இந்தி திரைப்படத்தின் மறு ஆக்கமாக பாதுகாப்பு என்ற படத்தை பீம்சிங் இயக்க இருந்தார். அப்போது சிவாஜி கணேசன் கால்ஷீட் கிடைத்ததும் அந்த திரைப்படத்தின் கதையை பீம்சிங் அவர்கள் சிவாஜி கணேசனுக்கு விளக்கி கூறினார். அப்போது சிவாஜி கணேசன் அவர்கள் பீம்சிங்கை மீண்டும் தமிழ் சினிமாவில் தலை நிமிர வைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு படத்தில் கதையம்சமோ இந்தி திரைப்பட சாயலில் உள்ளது என்று கூறி சிவாஜி கணேசன் பீம்சிங்க்கு இரண்டு யோசனைகளை கொடுத்தார். படம் கருப்பு வெள்ளையில் வேண்டாம், நமது ஆஸ்தான இயக்குநர்களான PR Panthulu, AP Nagarajan, Ramanna, Sridhar போன்றோர்கள் தற்போது என்னை வைத்து வண்ணத்தில் படம் இயக்கிவிட்டார்கள். அதேபோல இந்த படத்தையும் வண்ணப்படமாக இயக்கினால் வசூலில் லாபம் உண்டு என்றும் படத்தின் கதையே கதாநாயகிதான். இந்த கதாநாயகி தேர்வை நான் ஒருபோதும் எந்த திரைப்படத்திலும் இயக்குநரிடம் நான் பரிந்துரைத்ததில்லை. இருந்தும் தேவிகா இந்த படத்தில் தற்போது என்னுடன் சேர்ந்து நடித்தால் ரசிகர்கள் ஏற்பார்களா? அதற்கு ஒரே காரணம், நான் இப்போது பாலாஜி தயாரிப்பில் நடித்துக் கொண்டிருக்கும் எங்கிருந்தோ வந்தால் படத்தில் எனக்கு அன்னி கதாபாத்திரத்தில் நடித்துக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் தேவிகா என்னுடன் ஜோடியாக நடித்தால் யாரும் ஏற்க மாட்டார்கள். இதை நடிகர் திலகம் பீம்சிங்கிடம் கூறி ஒரு உயர்ந்த உதாரணத்தையும் சொன்னார். நான் உன் பாசமலர் படத்தில் சாவித்திரிக்கு அண்ணன் தங்கையாக நடித்துவிட்டு அடுத்து நடித்த எல்லாம் உனக்காக படத்தில் ஜோடி சேர்ந்து இணையாக நடித்த போது யாரும் ஏற்கவில்லை. அந்த நிலை தற்போது வந்துவிடக்கூடாது. எந்த நிலையிலும் படத்தின் ஜோடிகளால் படத்தின் வெற்றி பாதிக்கப்படக்கூடாது என்று சிவாஜி கணேசன் யோசனை கூறிவிட்டு இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக இப்போது என்னுடன் பல திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கும் சந்தியாவின் மகள் ஜெயலலிதாவை போடு, நானும் ஜெயலலிதாவும் தற்போது சேர்ந்து நடித்த அனைத்து திரைப்படங்களும் வெற்றி படங்கள் தான் என்று சிவாஜி கணேசன் யோசனை கூற அதை தட்டாமல் தனது சொந்த புரொடக்ஷனில் வண்ணப்படமாக பல லட்சம் ரூபாய் செலவீட்டிலும் அப்போது தமிழ் சினிமாவில் உச்சத்தில் அதிக சம்பளம் வாங்கிக் கொண்டிருந்த ஜெயலலிதாவையும் சிவாஜி கணேசன் வார்த்தையை தட்டாமல் படத்துக்கு முடிவு செய்தார்.
ஆனால் படம் 1970 தீபாவளி வெளியீடாக வந்த சிவாஜி கணேசனின் படங்களான எங்கிருந்தோ வந்தால் சொர்க்கம் திரைப்படம் பெரும் வெற்றி படங்களாக தொடர்ந்து அனைத்து திரையரங்குகளிலும் அந்த வருடம் டிசம்பர் வரை ஓடிக்கொண்டிருந்தது. ரசிகர்களும் அந்த படங்களை விரும்பி பலமுறை பார்த்து கொண்டே இருந்தார்கள். மேலும் இந்த திரைப்படம் தான் சிவாஜி கணேசன் வேண்டுகோளை ஏற்று இயக்குனர் பீம்சிங் தமிழில் இயக்கிய ஒரே வண்ண திரைப்படமாகவும் சிவாஜி கணேசனை வைத்து இயக்கி கடைசி படமாகவும் அமைந்தது. எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் போகாததால் மனமுடைந்து போன பீம்சிங் அவர்கள் சிவாஜி கணேசனை அதன் பிறகு மரியாதை நிமித்தமாக கூட பார்க்கவில்லை என்றும் மனதில் சிறிது கோபமும் வெறுப்பும் உண்டானது. அதன் பிறகு பீம்சிங் அவர்கள் மீண்டும் இந்தி படங்களை இயக்க இந்தி திரையுலகுக்கு திரும்பிவிட்டார். 1974இல் சிவாஜி கணேசன் நடித்த தாய் படத்தில் கதாசிரியர் எம்.எஸ். சோலைமலை கதைவசனத்தில் உருவானது. அப்போது சோலைமலை தமிழில் நீண்ட நாட்கள் கழித்து பீம்சிங் அவர்கள் பாதபூஜை படத்தை இயக்கி வருகிறார், அவரையே இந்த படத்திற்கும் ஒப்பந்தம் செய்துவிடலாம் என்று சிவாஜி கணேசனிடம் கூற, எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, இருந்தாலும் என் தம்பி சண்முகத்திடம் இதை பற்றி ஒரு வார்த்தை கேட்டுக்கொள் என்று கூற, உடனே சோலைமலை சண்முகத்திடம் கேட்டபோது அப்போது வெளியான தங்கைக்காக திரைப்படம் பெரிய வெற்றி பெற்றது. அதன் இயக்குனர் டி யோகானந்தையே ஒப்பந்தம் செய்யலாம் என்று கூறியவுடன் மறுபேச்சுக்கு இடமில்லாமல் டி யோகானந்த் அவர்களே அந்த படத்தை இயக்கினார். மேலும் அப்போது பீம்சிங் தமிழில் பல திரைப்படங்கள் இயக்கிக் கொண்டிருந்தாலும் அவருடன் சிவாஜி கணேசனின் அரசியல் எதிரிகளான ஜெயகாந்தன் மற்றும் பலர் போன்றோரின் சகவாசத்தால் சிவாஜி கணேசன் தனது படங்களில் இயக்குனர் பொறுப்பில் பீம்சிங்கை பரிந்துரைத்த போதும் பீம்சிங் அதை தவிர்த்து வந்தார். 1978 பொங்கல் அன்று சிவாஜி கணேசன் தனது குடும்பத்தோடு தனது சொந்த ஊரான சூரக்கோட்டைக்கு பொங்கல் விழாவை சிறப்பிக்க சென்ற போதுதான் இயக்குனர் பீம்சிங் மறைந்து விட்டார். பீம்சிங்கின் மரணம் சிவாஜியை பெரிய வருத்தத்துக்கு உண்டாக்கியது.